SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் வந்து நமக்கு மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த மீன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று விரய செலவுகளை கொடுப்பார். இன்றைய நாள் சனிக்கிழமையாக இருப்பதனாலும் மற்றும் அஷ்டமி திதியாக இருப்பதனாலும் மேஷராசி நேயர்கள் பைரவரை வணங்குவது மிகவும் விசேஷம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கலாம். அஷ்டமி திதியாக இருப்பதனால் இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வைரம் வாங்குவது மிகவும் விசேஷம். குறிப்பாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வைரம் வாங்கினால் இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமாகவே அமைவார். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று புதுமண தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவில் இன்று நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். பல நாளாகவே இருந்து வந்த ஒரு சில மன சஞ்சலங்கள் இன்று தீரும். ரொம்ப நாளா கூட பிறந்தவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணவங்கெல்லாம் இன்று அன்பிளாக் பண்ணி பேசலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு மன நிறைவும் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் சனியுடன் இருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. அதனால இன்னைக்கு யாருக்கு சாப்பாடு போடுறீங்களோ இல்லையோ, காக்காவுக்கு கண்டிப்பா சாப்பாடு வைங்க. கடகராசிக்காரர்களுக்கு இன்று பித்ருக்களை நினைத்து காகத்திற்கு அன்னமிட, அதுவும் சனி ஹோரையில் மிகவும் ரொம்ப நல்லது. இந்த இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, வீட்டுல பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை, குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் அதிகமான மனசஞ்சலம் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு சனி ஹோரையில் காக்கைக்கு அன்னமிட்டு சனி பகவானுக்கும் எள் தீபம் ஏற்றலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். சிம்மராசி நேயர்கள் இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாளாக அமைகிறது. யாரிடமாவது பணம் பெறுவதோ அல்லது பணம் கொடுப்பதோ இன்றைய நாளில் செய்யலாம். புதிய கடன் முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுத்தால் உங்கள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெற்றி அடையலாம். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பல நாளாக நீங்கள் பேசாமல் இருந்த நண்பர்கள் மீண்டும் வந்து இணைவது மனதிற்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சந்திரன் சனியுடன் கண்டகத்தில் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வரலாம். தனகாரகனாகிய சுக்கிரன் செவ்வாயுடன் இருப்பதனால் சற்று கடன் பிரச்சனைகளும் அதிகரிக்கலாம். இன்று சனிக்கிழமை அஷ்டமி திதியில் நரசிம்மரை வழிபாடு செய்யவும். சக்கரத்தாழ்வாருக்கு இன்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய இந்த கண்டக சனியினால் ஏற்படக்கூடிய கடன் தொல்லைகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் இன்று நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. இன்று புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். இன்று முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இன்று நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள். இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ச்சியமும் ஆச்சரியமும் ஊட்டக்கூடிய நாளாக இருக்கும். இன்று தொலைந்து போன பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராமல் வரக்கூடிய இந்த செய்திகள் உங்களுக்கு ஒரு சில ஒரு உணர்வை சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதும் மற்றும் எதிர்பாராத இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பது குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லலாம். உங்கள் நண்பர்களும் மற்றும் உறவினர்களும் உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைத்து இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஆனந்தம் எல்லை இல்லாததாகவே அமையும். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அஷ்டமி திதியில் உங்கள் தகப்பனாரிடத்தில் சற்று வாக்குவாதங்கள் வரலாம். காலை வேளையில் இன்று சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் நரசிம்ம பெருமானையும் மற்றும் சக்கரத்தாழ்வாரையும் வணங்குவது நல்லது. இன்று உங்கள் நண்பர்களால் இன்று குடும்பத்தில் கலகங்கள் ஏற்படும். நாலாம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். உங்கள் வார்த்தைகளிலும் மற்றும் உங்கள் நண்பர்களின் வார்த்தைகளிலும் கவனம் தேவை. புதிதாக குடும்பத்தில் வரக்கூடிய உறவுகள் மூலமாகவும் இன்று கலகங்கள் ஏற்படும். ஆகவே இன்று நண்பர்களையும் உறவினர்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இன்று காலை வேளையில் ஆன்மீக பிரயாணங்களோ அல்லது கோவில் சார்ந்த விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டால் இந்த நாள் நல்ல நாள். மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று உங்களால் மற்றவர்களுக்கும் நன்மைகள் உண்டு. இன்று சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானங்கள் கொடுத்தால் மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சுமை அதிகமாகவே இருக்கும். திருமண வைபவங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்க பிள்ளைகளினுடைய மனநிலை சற்று உங்களுக்கு அதிர்ச்சியை தரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் குடும்பத்தில் நல்ல செய்திகள் உண்டு. இன்று பிள்ளைகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடத்திலையும் இன்று கவனமாக இருக்கவும். புதிய நண்பர்களிடத்தில் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம் அல்லது ஏமாற வேண்டிய சூழ்நிலைகள் வரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் உண்டு. அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை மீனராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் பதட்டத்தை கொடுக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களும் தேவையில்லாத விவகாரங்களும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாயினால் அதிகரிக்கலாம். ஆகையினால் இன்றைய நாளில் உங்களினுடைய சொந்தமான விவகாரங்கள், குடும்ப விவகாரங்களை மற்றவர்களிடத்தில் பகிராமல் இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களை பகையாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்றைய தினம் தனுர் வியதிபாத மகா புண்ணிய காலம், அதன் சிறப்பை பற்றி கூறவும்.
இந்த தனுர் மாசத்தில் வரக்கூடிய இந்த வியதிபாத யோகம் அப்படிங்கிறது வந்து அஹ், ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு யோகங்களில் இது ஒரு யோகமாகும். அது மாசா மாசமே வரக்கூடியதுதான். ஆனால் தனுர் மாதத்துல இன்றைய நாள் அந்த யோகம் வருவது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பித்ரு காரியங்களை செய்யலாம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க அதுவும் சனிக்கிழமையா இருக்கு, நான் ராசி பலன்லயே ஒன்று ரெண்டு ராசிக்குமே சொல்லியிருக்கேன் இன்னைக்கு பித்ருக்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா கடக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ம வினைகள் தீருவதற்கு இந்த யோகம் ரொம்ப பயன்படும். ஸோ கர்ம வினைகள்னா நம்மளுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதம் நமக்கு வேணும் இல்லையா? ஸோ சனிக்கிழமை சனி ஹோரையில காக்காக்கு சாதம் கொடுக்கறது, இல்லைன்னா இன்னைக்கு வந்து நீங்க பசுமாட்டுக்கு வந்து உணவு கொடுக்கறது, இல்லாதப்பட்டவர்கள் ரொம்ப அஹ், ஒரு வேளை சாப்பாட்டுக்கே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உணவு பொட்டலங்கள் கொண்டு போய் வாங்கி வழங்குறது, இது எல்லாமே இந்த யோகத்தில் செய்வதனால் நமக்கு புண்ணியங்கள் பலப்படும். அதே போல நம்மளுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். ஸோ தனுர் மாசத்துல வரக்கூட இந்த வியாதிபாத யோகம் அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய யோகமாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.